நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வேணுமா? திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கணுமா? மகாலட்சுமியுடைய வாகனமான இந்த ஆந்த கப்பை நீங்க பயன்படுத்துங்க. இதை எப்படி பயன்படுத்தலாம்? இதுல டீ காஃபி குடிக்கலாம் அப்படின்னு கேக்குறீங்களா? நிச்சயமா இல்லைங்க. வேணும்னா நீங்க குடிச்சுக்கலாம். ஆனா இதனுடைய தனித்தன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த கப்பை தினம் தினம் பார்க்கணும். ஞாபக மறதி உள்ள பசங்க இந்த கப்பை பார்த்தா இந்த ஆந்தைய கண் விழிக்கும் பொழுது ஞாபக மறதி அப்படின்றது இருக்காது. நல்ல ஞாபக திறன் வந்து அவங்களுக்கு வெளிப்படும். நமக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கணும், பிஸ்னஸ்ல வந்து நல்ல குரோத் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆந்த கப்பை வாங்கி அலுவலகத்துல வச்சு தினமும் இதை பார்க்கும் பொழுது, இப்ப நீங்க எப்படி சாமி கும்பிடுறீங்களோ அந்த மாதிரி நீங்க அலுவலகத்துக்கு உள்ள போன உடனே இந்த கப்பை எடுத்து ஒரு கிளன்ஸ் இதை பார்த்துட்டு ஆந்தையோட கண் விழிச்சிட்டு அதுக்கப்புறமா உங்க வேலையை தொடங்குனீங்க அப்படின்னா, இங்க பாருங்க, வெற்றி சிம்பிள் we இருக்கு பாருங்க, வெற்றிகள் அதிகமா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சூரியன் போல பிரகாசிக்கும் இந்த ஆந்தையை பார்க்கும் பொழுது நம்ம இல்லத்திலையும் நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படும். ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த ஆந்த கப் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா உடனே கால் பண்ணி வாங்கிக்கோங்க.